டிசபிள்டு பர்சன் சொல்லிடலாம் சாதாரணமாக. ஆனால் அது வாழுற வாழ்க்கைன்றது ரொம்ப பெரிய சேலஞ்சான ஒரு விஷயம். இப்போ உடம்பெல்லாம் வெள வெளன்னு ஆகும், ஹார்ட் பீட்டெல்லாம் அதிகமாக துடிக்கும். ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், ஸ்ட்ரெயிட்டாக இருக்க நம்ம பலிபீடத்தில் இருக்கிற அந்த அவருடைய வேலை பிடிச்சி சத்தியம் பண்ணிட்டேன். அப்போ எனக்கு நட இருந்தது, ஓரளவுக்கு நடப்பேன். இப்போ வண்டியில் வந்து ஃபுல்லாக நான் வண்டியையே யூஸ் பண்ணுறதுனால எனக்கு சுத்தமாக நட போயிடுச்சு. எனக்கு வந்து முருகர் மேலே அதீத நம்பிக்கை. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சொல்கிற அளவுக்கெல்லாம் வந்து வெல்த்து கிடையாது. நான் ஒவ்வொரு இடத்துலையும் கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணிவிட்டு, அப்பா எனக்கு இந்த மாதிரி எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குப்பா அப்படின்னா அது வந்து உடனே மறைஞ்சிடாது. ஆனால் வந்து அந்த நாள்லேருந்தே என்னுடைய கடவுள் எனக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிடுவார். துதி போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதி போர்க்கு செல்வம் பழித்து கதி தோங்கும் நிஷ்டையும் கை கூடும் நிமலனருள் கந்த சஷ்டி கவசந்தனை அமரரிட தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. என்னுடைய பேர் தாமோதரன். நான் வந்து பாரிஸ்லேருந்து வரேன். நான் 2015லேருந்து இந்த arupadai veedu கோயிலுக்கு வரேன். பாரம்பரியமாக நான் வந்து கிருத்திகை கந்தசஷ்டி விரத நாட்களில் காலையில் மொத்தம் 21 தடவை கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுவேன். இதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லணுன்னா எனக்கு வந்து என்னுடைய லைஃப்பில் நிறைய பிரச்சனைகளை நான் பார்த்துட்டு வந்திருக்கேன். சொல்ல முடியாத பிரச்சனை, சராசரியாக ஒரு டிசபிள்டு பர்சன் சொல்லிடலாம் சாதாரணமாக. ஆனால் அது வாழுற வாழ்க்கைன்றது ரொம்ப பெரிய சேலஞ்சான ஒரு விஷயம். நிறைய விஷயங்களை பார்க்க வேண்டியது இருக்குது. ஆனால் இதில் முருகன் வந்து எனக்கு கூட துணையாக இருக்கிறாருன்னு நினைக்கும் பொழுது நான் ஒவ்வொரு இடத்துலையும் கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணிவிட்டு, அப்பா எனக்கு இந்த மாதிரி எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குப்பா அப்படின்னா அது வந்து உடனே மறைஞ்சிடாது. ஆனால் வந்து அந்த நாள்லேருந்தே என்னுடைய கடவுள் எனக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிடுவார். வந்து முருகர் மேலே அதீத நம்பிக்கை. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சொல்கிற அளவுக்கெல்லாம் வந்து வெல்த்து கிடையாது. பட் ஆனால் என்னுடைய வெல்த்து, எனக்கு சப்போர்ட்டு, ஃபுல் பேலன்ஸுமே என்னுடைய முருகர் தான். அவரை எனக்கு இந்த கந்தசஷ்டி கவசம் நான் முறையாக வந்து புக் எடுத்தெல்லாம் படிக்கலை. நான் வந்து 2010 வந்ததுலேருந்து சபரிமலைக்கு மாலை போட்டுட்ருக்கேன். ஒரு 5-6 வருஷம் நான் சபரிமலைக்கு போயிருக்கேன். மற்ற டைம்லலாம் இங்கே அடையாறில் இருக்கக்கூடிய படி தான் ஏறியிருக்கேன். இந்த மாலை போட்டிருக்கும் பொழுது நான் எஃப்எம்ல அப்போல்லாம் வந்து சின்ன பட்டன் மொபைல் தான். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வேலைக்கு டைட்டில் பார்க்கில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன் ஒரு 6 மாதமாக. அது காலையில் பாரிஸில் நான் வண்டி ஏறினேன், 5 மணிக்கு வண்டி ஏறுவேன். 5லேருந்து ஒரு 20 நிமிஷம் அந்த பாட்டு நான் கேட்பேன். ஸோ அப்படி ஒரு 30 நாள் தொடர்ந்து கேட்டது தான் எனக்கு இந்த கந்தசஷ்டி கவசம். பாராயணம் பண்ணும்போது எனக்கு இதில் ரொம்ப ரொம்ப விஷயம் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, கந்தசஷ்டி கவசம் நான் பாராயணம் பண்ணேன்னா எனக்கு நடுவிலலாம் சொதப்பில் வராது. எனக்கு அதுதான் பகவான் எனக்கு கொடுத்துருக்கிற ஒரு பெரிய இது. இந்த ஸ்பெசிஃபிக்காக ஆறுபடை வீடுன்னு நான் சொல்லணும்னா, எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா, இப்போ உடம்பு சரியில்லைன்னா நம்ம எல்லாம் டாக்டரை தேடி போடுவோம். ஆனால் எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் இங்கே தான் வருவேன். அதுக்கு குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கிட்னியில் இன்னமும் வந்து 16.8 கிலோ ஸ்டோன் இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த ரெண்டு கிட்னிலும் இருக்குது எனக்கு. இப்போ கூட வந்து எனக்கு யூரின் பிரச்சனை இருக்குது. நான் என்ன பண்ணேன், ஒரு குறிப்பிட்ட நாளில் என்னால் அந்த பெயின் தாங்க முடியாமல் டாக்டர்கிட்ட போய்ட்டு நான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறச்ச அவங்க என்ன பண்ணாங்க, எனக்கு மாத்திரை எழுதி கொடுத்தாங்க. மாத்திரையும் அப்புறம் சிஸ்டோன்ன்ற டேப்லெட்டும் எழுதி கொடுத்தாங்க. அந்த மாத்திரையை என் உடம்பு ஏற்றுக்கல. என்னென்னா அந்த மாத்திரையை நான் போட்டாலே நைட்டெல்லாம் எனக்கு தூக்கம் வராது, புரண்டு புரண்டு ஒரு மாதிரி கேராக இருக்கும், உடம்பெல்லாம் வெள வெளன்னு ஆகும், ஹார்ட் பீட்டெல்லாம் அதிகமாக துடிக்கும். ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், ஸ்ட்ரெயிட்டாக இருக்க நம்ம பலிபீடத்தில் இருக்கிற அந்த அவருடைய வேலை பிடிச்சி சத்தியம் பண்ணிட்டேன், எனக்கு இனிமேல் நான் வந்து மாத்திரை எடுத்துக்க மாட்டேன், எனக்கு நான் இறந்தா கூட எடுத்துருவேன், எனக்கு இதை தாங்குற சக்தி எனக்கு கிடையாது. ஒன்று எனக்கு வந்து நீங்கள் எனக்கு ஸோ க்யூர் பண்ணி கொடுங்க, நான் வந்து உங்களுக்கு லைஃப் லாங்காக நான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நான் அளவு கொடுக்குறேன் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிட்டு போயிட்டேன். அதுலேருந்து மாத்திரை எடுத்துக்கல. ஒரு 2 நாள் கொஞ்சம் பெயின் இருந்தது எனக்கு. அந்த கிட்னி ஸ்டோன் பெயின் ஆரம்பிச்சிச்சுன்னா இந்த சைடு அப்புறத்தோட நம்ம அந்த பால்ஸ் கிட்ட வலிக்கும். அந்த வலி இருக்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக வாமிட்டிங் வர ஆரம்பிச்சு.
இந்த மூணுமே எனக்கு வந்து ரொம்ப தூங்க முடியாமல், எதுவுமே சாப்பிட பிடிக்காம ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப பெரிய பிரச்சனையில் இருந்தேன். ஸோ இப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி சுத்தமாக வலி இல்லாமல் ஆயிடுச்சு எனக்கு. இன் பிட்வீன் இந்த ஒரு மாதமாக தான் மறுபடியும் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதுக்குமே நான் வந்து பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கேன், இந்த கந்த சஷ்டினால எனக்கு இதுக்கு ஃபுல்லாக க்யூர் கொடுக்கணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி எனக்கு உண்மையாகவே சொல்கிறேன், அவ்வளோ ஸ்டோனு இருந்து யாரா டாக்டரே ஆச்சரியப்படுற விஷயம் என்னென்னா, நீங்கள் எப்படி இன்னும் ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் இருக்கீங்க? ஆனால் வந்து முழுக்க முழுக்க நான் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துலையுமே முருகப்பெருமான் எனக்கு துணையாக நிற்கிறார். அதில் அதீத நம்பிக்கை. நான் அந்த நம்பிக்கையில் தான் இது வரைக்குமே இருந்துட்டு வரேன். ஆரம்பத்தில் நான் நடந்து தான் வருவேன். அங்கேருந்து பஸ்ஸுலேருந்து யாராவது லிஃப்ட்டு கேட்டு நான் இங்கே வந்து இறங்கிடுவேன். உள்ளே பொறுமையாக வந்து எனக்கு அப்போ நட இருந்தது, அப்போ எனக்கு நட இருந்தது, ஓரளவுக்கு நடப்பேன். இப்போ வண்டியில் வந்து ஃபுல்லாக நான் வண்டியையே யூஸ் பண்ணுறதுனால எனக்கு சுத்தமாக நட போயிடுச்சு. அப்போ வந்து உள்ளே உக்காந்துட்டு நான் பாராயணம் பண்ணும்போது இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நம்மளுக்கு வந்து சுபிக்ஷம், அதாவது நல்லா பழக்கமாயிட்டாங்க. அப்படின்ற பட்சத்தில் நான் உள்ளே வரும்போது யாரும் என்னை வந்து ஆப்ஜெக்ட் பண்ணலை, ஏன் வண்டி எடுத்துகிட்டு வரீங்கன்னு ஆப்ஜெக்ட் பண்ணலை. ஆனால் நான் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து அங்கே பலிபீடத்தில் உக்காந்துட்டு அங்கே உக்காந்துட்டு கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுவேன். அப்படியே வண்டி எடுத்துகிட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு வெளியில் போயிடுவேன். துதி போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதி போர்க்கு செல்வம் பழித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கை கூடும் நிமலனருள் கந்த சஷ்டி கவசந்தனை அமரரிட தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஸ்டரு குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மையல் நடனஞ்செய்யும் மயில் வாகனார் கையில் வேலால் என்னை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா வெண்டிசை போற்றும் மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச குரமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தமும் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனார் சடுதியில் வருக.